திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் கோவிலில் 5ஆம் பிரகாரத்தில் ஆயிரங்கால் மண்டபம் பக்கத்தில் இருக்கக்கூடியது தான் பாதாள லிங்கம். இங்கே பாதாள லிங்கேஸ்வரர் அப்படின்ற பெயரில் இறைவன் லிங்க வடிவில் காட்சி தராரு. அதை பற்றி தான் சுருக்கமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சிவபெருமான் வீற்றிருக்கும் முக்கியமான தலங்களில் ஒன்று திருவண்ணாமலை அண்ணாமலையார் ஆலயம். இங்கே இருக்கக்கூடிய மலை மிகவும் பிரபலமானது. கார்த்திகை தீப திருநாளில் இந்த மலை உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்றப்படும். இங்க சிவபெருமானே மலையாக வீற்றிருப்பதாக ஐதீகம். இந்த மலையை சித்தர்களும் ஞானிகளும் அருவமாக வலம் வந்து கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுது. இந்தியாவில் இருக்கிற பஞ்சபூத தலங்களில் திருவண்ணாமலை அக்னி தலமாக விளங்குது. ஆணும் பெண்ணும் சமம், சிவமும் சக்தியும் ஒன்று என்பதை உணர்த்தும் அர்த்தநாதீஸ்வரர் வடிவம் தோன்றியதும் சிவராத்திரி விழா உருவானதுமான பெருமையை கொண்டதாக திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவில் திகழ்கிறது. சிதம்பரத்தை தரிசித்தாலும் காசியில நீராடினாலும் முக்தி கிடைக்கும் என்பார்கள். அந்த வகையில் திருவண்ணாமலையில் இருக்கிற அண்ணாமலையாரை நினைத்தாலே முக்தி வந்து சேரும் என்கின்றன புராணங்கள் அனைத்தும். ஒரு முறை இந்த தலத்திற்கு சென்றால் மீண்டும் மீண்டும் செல்வதற்குரிய வாய்ப்பு கிடைக்கும். அப்படி ஒரு அருட்சக்தி இந்த தலத்திற்கு இருக்கிறதுனால இந்த தலம் இருக்கிற மலையை காந்தமலை என்றும் அழைக்கிறார்கள். சம்பந்தர், அப்பர், மாணிக்க வாசகர் இவங்க எல்லாம் பாடல் பெற்ற திருத்தலம் இந்த தலம். திருவண்ணாமலையில் பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமி, தீப திருவிழா போன்ற முக்கிய நாட்களில் மட்டும் இல்லாமல் எல்லா நாட்களிலுமே கிரிவலம் போகிறவங்க எண்ணிக்கை அதிகரிச்சுட்டு தான் வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த தலம் சித்தர்களின் சரணாலயம் அப்படின்னே போற்றப்படுது. 18 சித்தர்களில் ஒருவரான இடைக்காட்டு சித்தருக்கு இந்த தலத்தில் ஜீவ சமாதி அமைந்திருக்குது. அருணகிரிநாதர் முருகரின் அருளை பெற்று இங்கிருந்து தான் தன்னுடைய ஆன்மீக பயணத்தை தொடங்கியிருக்காரு. இத்தகைய புகழ்பெற்ற திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் இருக்கக்கூடிய பாதாள லிங்கேஸ்வரர் என்ற பெயர்ல இறைவன் லிங்க வடிவில் காட்சி தராரு. இந்த சிவலிங்கத்தை தரிசனம் செய்ய சில படிகள் பாதாளத்தில் இறங்கி சென்று வழிபட வேண்டியது இருக்கும். இந்த சிவலிங்கத்திற்கு முன்பாக நந்தி சிலையும் இருக்குது. ஆன்மீக மற்றும் ஞானத்திற்கான தேடலுடன் திருவண்ணாமலைக்கு வந்தவர் ரமண மகரிஷி. அவருக்கு மரணம் பற்றிய எண்ணம் உண்டான போது இங்க இருக்கக்கூடிய பாதாள லிங்கத்தின் சந்நிதிக்கு போய் வழிபட்டிருக்காரு. அங்க ஒரு புற்று இருந்ததை அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. அதுக்குள்ள சிவயோகி ஒருவர் இருப்பதை உணர்ந்த அவரு அங்கேயே தவத்துல அமர்ந்து ஞானம் அடைந்ததாக சொல்லப்படுது.
மரண பயத்தை போக்கும் இந்த பாதாள லிங்கமும் கிரிவல பாதையின் மலைக்கு பின்புறம் அடி அண்ணாமலை என்ற பெயரில் அமைந்த தனி ஆலயத்தில் இருக்கக்கூடிய சிவலிங்கமும் விசேஷமானது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த இரண்டு லிங்கங்களையும் மனமுருக வழிபட்டால் மரண பயம் விலகும், மன நிறைவு உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது.